Onam வித்தியாசமான பண்டிகை. நாட்டிலேயே கேரளம் வித்தியாசமான மாநிலம். நாடு முழுவதும் கொண்டாடப்படும் தீபாவளி அங்கு பெரிதாக கொண்டாடப்படுவதில்லை. அவர்களுக்கு முக்கியமான பண்டிகையே ஓணம் தான். அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். கேரள மக்களின் பாரம்பரிய விழாவான ஓணம் பண்டிகை கொண்டாட்டம் உற்சாகத்துடன் தொடங்கிவிட்டது. கேரளத்தில் மட்டுமின்றி தமிழக வாழ் கேரள மக்களாலும் விமர்சையாக கொண்டாடப்படும் மிகப்பெரிய திருவிழாவான ஓணம் பண்டிகை பத்து நாட்கள் கொண்டாடப்படும். ஆவணி மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் தொடங்கும் திருவோண திருவிழா சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம் என பத்து நட்சத்திர நாட்களிலும் கொண்டாடப்படுகிறது. மிகவும் விசேஷமாக கடைசி நாளான திருவோணத்தன்று தன் மக்களை தேடி வரும் மகாபலி மன்னரை வரவேற்க கேரள மக்கள் தங்கள் வீட்டு வாசல்களில் அத்தப்பூ கோலம் போட்டு புத்தாடைகள் அணிந்து இனிப்புகள் பரிமாறி மகிழ்வுடன் திருவோணத்தை கொண்டாடுகின்றனர். முன்னொரு காலத்தில் சிவாலயத்துள் எரிந்து கொண்டிருந்த விளக்கின் திரியை தூண்டி பிரகாசமாக எரிய உபகாரம் செய்தது ஒரு எலி. எனவே அவ்வெலிக்கு மூன்று லோகத்தையும் ஆட்சி செய்யும் அதிகாரத்தை வழங்கினார் சிவபெருமான். அந்த எலியானது மறுபிறப்பில் மகாபலி என்ற பெயருடன் மன்னனாக பிறந்து சக்கரவர்த்தியாக மூவுலகையும் சிறப்பாக ஆட்சி புரிந்தது. மகாபலி மன்னனின் ஆட்சியில் மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். அசுரகுலத்தின் வாரிசான மகாபலி மன்னனின் வளர்ச்சியை கண்ட தேவர்கள் மகாபலி மன்னனுடன் போரிட்டனர். போரில் அசுரகுலம் ஜெயிக்கவே தேவர் குலம் பயந்து திருமாலிடம் முறையிட்டனர். திருமாலை மகனாக அடைய வேண்டி காசிப முனிவரின் மனைவியான திதி என்பவள் வரம் கேட்க அதன்படியே அவர்களுடைய மகனாக வாமன அவதாரம் எடுத்தார் திருமால். அசுர குலத்தினராக இருந்த போதிலும் தான தர்மங்களிலும் யாகங்கள் நடத்துவதிலும் மகாபலி மன்னன் சிறந்தவனாக விளங்கினான். அதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்த நினைத்த வாமனன் மகாபலியின் அரண்மனைக்கு சென்று தங்களை காண வரும் மன்னனை வரவேற்கவும் தாங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை காட்டவும் மலையாள மக்கள் வாசலில் பூக்களால் கோலமிட்டு அதில் தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். இந்த திருநாளில் கேரள மக்களின் மகிழ்ச்சியை காண வரும் மகாபலி மன்னர் ஆசிர்வாதங்களையும் செல்வங்களையும் வாரி வழங்குவார் என்பது ஐதீகம்.
ஓணம் சத்திய விருந்து திருவோண நாள் அன்று கேரள மக்களால் உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் அன்போடு பரிமாறப்படுகிறது. கேரளத்தின் பாரம்பரிய உணவு வகைகளான அவியல், தோரன், காலன், ஓலன், பச்சடி, கிச்சடி, இஞ்சி புளி, மாங்காய், எலிச்சேரி, கூட்டுக்கறி ஆகியவை தலைவாழை இலை போட்டு பரிமாறப்படும். பின்னர் பூவன் பழம், சர்க்கரை, உப்பேரி, காவற்றல் விளம்பி சாதத்தில் பருப்போடு நெய் சேர்த்து பப்படம் வைத்து உண்ணுவார்கள். பின்னர் சாம்பார் சேர்த்து உண்ட பின் பிரதமன் எனப்படும் பாயசத்தை சுவைத்துவிட்டு புளிச்சேரி கூட்டி இறுதியாக மோர்கூட்டான் சேர்த்து உண்டு எழுந்தால் வயிறும் மனமும் நிறைந்தே விடும். மாலை பொழுதுகளில் பெண்கள் ஓணம் சேலை கட்டிக்கொண்டு கோலத்தை சுற்றி கும்மி கொட்டியும் வீட்டு வாசலில் ஊஞ்சல் கட்டியும் பந்துகள் விளையாடியும் மகிழ்ச்சியுடன் ஓணத்தை கொண்டாடி மகிழ்வர். மக்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதை அறிந்த மகாபலி மன்னனும் அவர்களுக்கு ஆசிகளை வழங்கிவிட்டு மீண்டும் பாதாள லோகம் செல்கின்றார் என்பது வரலாறு. புதுமண தம்பதிகள் இந்த நாளை தலை தீபாவளி போன்று தலை ஓணம் என்றும் மிகவும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர். கேரளம் மட்டுமின்றி மலையாள மொழி பேசும் மக்கள் வாழும் தமிழகம், கர்நாடகம், ஆந்திரம் போன்ற அண்டை மாநிலங்களிலும் ஓணம் கொண்டாடப்படுகிறது. ஜாதி மத பேதம் கடந்து கொண்டாடப்படும் இந்நன்னாளில் நாமும் நம் வாழ்த்துக்களை கேரள மக்களுக்கு தெரிவிப்போமே.